Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். பிரபஞ்சத்தை நம்பினோர் கைவிடப்படார். சோ பிரபஞ்சத்தை எப்படி நம்பணும் அப்படின்னா சரணாகதி மனப்பான்மையோட நம்பணும். பிரபஞ்சம் எப்பவுமே நமக்கு நல்லதை தான் செய்யுது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு நம்ம வரணும். அப்படி வரும்போதுதான் உங்க life ல நிம்மதி கிடைக்கும். ஒரு கதை சொல்ற பாருங்க. ஒரு ஊர்ல ராமன் ஒருத்தர் இருந்தார். அவருக்குன்னு ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய பில்டிங் பிளாட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுனால அந்த ஏரியா வந்து அவர் வீட்டுக்கு வாசல்ல தான் வந்து இந்த சிமெண்ட் நிறுத்துறது, கல் இறக்குறது, குப்பைகள் விழறது, அந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ராமுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நைட்டு தூங்கும் போதெல்லாம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறது இவருக்கு ஒரே சத்தம், டங்கு டங்கு டங்குன்னு. அந்த சத்தம் இவருக்கு பிடிக்கவே இல்லை. இவருடைய மனம் வந்து ஒரு மாதிரி உளைச்சலாகுது, புலம்பிக்கிட்டே இருக்காரு எந்நேரமும். ஐயோ எனக்கு இது பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்ற மாதிரி. இதை வந்து நாலு பேர்கிட்ட அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுற இன்ஜினியர் இருக்கார் இல்லையா, அவரு ராமோட வீட்டுக்கு வந்து, நீங்க தான் ராமா, இந்த மாதிரி நீங்க ஒன் டைம் வந்து ஒரு இடத்துல வந்து இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, அங்க வந்து நாங்க லக்கி ட்ரா போட்டிருந்தோம், யாருடைய பேர் வருதோ நாங்க கட்டுற இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பிளாட்டை அவங்களுக்கு பிரசன்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு லக்கி ட்ரா போட்டிருந்தோம், அதுல நீங்க தான் வின் பண்ணிருக்கீங்கன்னு ராம் கிட்ட சொல்லும் போது ராமுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், என்னது நான் வின் பண்ணிருக்கனா அப்படின்ற அந்த ஒரு ஹாப்பில. அதுக்கப்புறம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் முடியல, இன்னும் கட்டிட்டே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ குப்பை வந்தாலும் அந்த குப்பை அவருக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நைட்ல விடிய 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 அவங்க தட்டிட்டு இருந்தாலும் அந்த சத்தமும் அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ கொடுத்தது. அதுக்கப்புறம் ராமே அந்த இடத்துக்கு அடிக்கடி போய் பாக்குறது, அவங்களுக்கு சில ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி அவரோட வாழ்க்கையோட அந்த இதை மாத்திக்கிட்டாரு. சோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய எண்ணம் வந்து நம்ம தான் தவறா அதை வந்து பாக்குறோம். அதாவது வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பம் நடக்குது, ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா அதை நம்ம தான் தவறாவும் பாக்குறோம், அதை நம்ம தான் நல்லாவும் பாக்குறோம். சோ நம்ம எப்பவுமே அதை பார்க்கக்கூடிய தன்மையை மட்டும் மாத்தினா போதும், மத்தது எல்லாமே பிரபஞ்சம் பார்த்துக்கும். அதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பாருங்க, யாருக்கோ கட்டுற பிளாட்ன்றதுனால இவருக்கு டென்ஷன் ஆச்சு. கடைசியில அந்த பிளாட் இவருக்கே வரப்போகுதுன்னும் போது இவருக்கு கும்மாளமா இருந்தது. சோ இதுதான். அப்போ பிரபஞ்சம் எது செஞ்சாலும் சரியாதான் செய்யுது, ஆனா நம்மளுடைய கண்ணோட்டத்துலதான் அதை பார்த்து நம்ம தப்பா எடுத்துக்கிறோம். அதே மாதிரிதான் உங்க life ல இப்ப நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கலாம், நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் இந்த பிரச்சனை எனக்கு பிடிக்கல, எனக்கு ஏன் இப்படி இருக்கு, நீங்க கவலைப்படலாம். ஆனா அந்த விஷயம் உங்களுக்கே வேற ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கலாம். அதுல இருந்து வெளியே வந்து நீங்க வேற ஒரு விஷயத்த அடையவும் செய்யலாம். இதுதான் சரணாகதி மனப்பான்மை. அதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா முதல்ல அதை பார்த்து டென்ஷனோ கவலையோ வருத்தமோ படக்கூடாது.
பிரபஞ்சத்துடைய அருளாலதான் இது நடக்குது, இதனால எனக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத முதல்ல நீங்க நம்பணும். பிரபஞ்சம் எப்பவுமே உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும், அது கெட்டதை செய்யவே செய்யாது. முதல்ல இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது தாய் தன்மை கொண்டது, கருணை நிறைஞ்சது, அது இறைவன். இறைவன் யாராவது நம்மளுக்கு கெட்டது செய்வாரா? நிறைய பேர் நினைப்பாங்க, இல்ல இறைவன் வந்து கெட்டது கூட செய்யறாரே, நான் நல்லாவே இல்லையேன்னு. அந்த மாதிரி கூட என்கிட்ட வந்திருக்காங்க நிறைய பேர். வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள மாட்டிக்கிட்டு என்னால இந்த ஃபேமிலியை விட்டு எப்படி வெளில வருதுன்னு தெரியல, நான் அடிமையா வச்சிருக்காங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், இந்த ஃபேமிலிக்குள்ள இருக்கிறதுனாலதான் மேபி நீங்க சேஃபா இருக்கலாம். இந்த ஃபேமிலியை விட்டு வெளில வந்திருந்தீங்க அப்படின்னா இதை விட மோசமான வாழ்க்கை உங்களுக்கு இருந்திருக்கலாம். அப்ப கடவுள் என்ன பண்றாரு, இவ வெளியே போய் சிக்கி சின்ன பின்னம் ஆறதுக்கு பதில் ஃபேமிலிக்குள்ளேயே இருந்து கொஞ்ச நாளைக்கு எதையாவது அனுபவிச்சுட்டு போட்டு அந்த கர்மாவை இப்படி கழிக்கிட்டு கூட விட்டுருக்கலாம். சோ உங்களுடைய சூழ்நிலை இப்ப என்னவா இருக்கு, முதல்ல அது தப்பா நினைக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொன்னேன். ஓகேவா? சோ ஒரு சூழ்நிலையை பாருங்க. ஒரு சூழ்நிலை நடக்குது அப்படின்னா அந்த சூழ்நிலையில இருக்கிற ஒரு பாசிட்டிவை நீங்க பார்த்துட்டீங்க, அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா உங்க மைண்ட்ல வந்து குழப்பமே வராது. ஓகேவா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கிரிக்கெட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, வேர்ல்டு கப் மேட்ச் நடந்தது, ஒரு கிரிக்கெட் நடக்குது. நம்ம என்ன பண்றோம் மைண்ட்ல, இப்ப பிரபஞ்சம் வந்து அதை ஜாலியா நடத்துது. ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு கேம் நடக்குது அப்படின்னா பிரபஞ்சம் வந்து அதை ஜாலியா கண்டக்ட் பண்ணுது. பிரபஞ்சத்துக்கு இந்தியா ஜெயிச்சாலும் வந்து சந்தோஷம் தான், ஆஸ்திரேலியா ஜெயிச்சாலும் அதுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களுடைய மக்கள், பிரபஞ்சத்துடைய மக்கள் தானே நம்ம. ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா, நம்ம மைண்ட்ல இது ஏன் டீம்னு பிக்ஸ் பண்ணிடுறோம். ஓ இந்தியா தானே, இந்தியா தான் எந்த, ஆஸ்திரேலியா அது எந்த கிடையாது, அது நானே கிடையாது, அது என்ன ஏன் கண்ட்ரியா? அப்போ அந்த கேம கேமா பார்க்கல, பிரபஞ்சத்துடைய தன்மையில நம்ம பார்த்திருந்தோம் அப்படின்னா யாரு வின் பண்ணாலும் நமக்கு வா சூப்பரா அடிச்சிருக்கான்ப்பா, ஏ இந்த ஆஸ்திரேலியாவா இருக்கான், செம்மையா அடிச்சா, அவன் எப்படி திரும்ப பேட்டிங் பண்ணா அப்படின்ற மாதிரி நம்மளும் சேர்ந்து ரசிச்சிருப்போம். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த சரணாகதி மனப்பான்மையில இல்லாம தனித்துவமா விளங்குறதுனால இது எந்தன்னு நம்ம பிக்ஸ் பண்ணும் போது ஒருவேளை அந்த இந்தியா தோக்கும் போது எல்லாருக்கும் ஐயோ ஐயோ போச்சுடா நானே தோத்துட்டேன்ற அளவுக்கு ஃபீல் பண்றாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா தனித்துவமா விளங்குறது. அதாவது தனித்துவம் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி நானுன்னு பிரிஞ்சு வாழ்றது தான் அந்த தனித்துவம். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா கூட சரணாகதி மனப்பான்மையில நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் நடக்கும். புரியுதா? சில பேர் வந்து எனக்கு இதுதான், அது கெட்டதா கூட இருந்துட்டு போட்டோம், எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு புடிவாதமா ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது, ஏன்னா நமக்கு வந்து எது நல்லது எது கெட்டது நமக்கே தெரியாது. கரெக்ட் தானே? அது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட விடணும். பிரபஞ்சத்தை வந்து நம்ம ஒரு தாயாவோ ஒரு குருவாவோ எடுத்துக்கிட்டு நான் இதுக்கு ஆசைப்படுறேன், இது சரினா எனக்கு பண்ணி வை, இல்லைன்னா நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே, இப்படி இருந்துட்டீங்கன்னா நீங்க கரெக்டான வேலை இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா நிறைய பேர் law of attraction எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, அது தப்பா சரியானு அவங்களுக்கே தெரியல, மனசே குழப்புது. அப்ப என்ன பண்றாங்க, சப்போஸ் அது தவறா இருந்தா கூட எனக்கு இதுதான் வேணும்னும் போது அதுல சில விஷயங்கள் வந்து நடக்காத போது அவங்க வந்து ரொம்ப அப்செட்டா ஃபீல் பண்றாங்க. அப்போ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் கூட எப்படி பண்ணணும்ன்றதை நான் சொல்றேன் பாருங்க. சரணாகதி மனப்பான்மை அப்படின்னா, எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதை நான் மேனிஃபெஸ்ட் பண்றேன், அது கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கா கட்டி போட்டும், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா அதை நினைச்சுக்கிட்டே வாழ எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். புரியுதா? இப்போ ஒரு ஒரு பங்களா மாதிரி ஒரு வீடு கட்டி வாழணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுப்போம். அதுக்கு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, அந்த வீட்டுல வாழ்ற மாதிரி, அந்த வீட்டுல நீங்க இருக்கிற மாதிரி, அந்த வீட்டுலதான் நீங்க குடும்பம் நடத்துற மாதிரி கற்பனை பண்றீங்க. அந்த கற்பனையை என்ஜாய் பண்ணி பண்ணுமே தவிர அந்த கற்பனை எப்படா எனக்கு நடக்கும்ன்ற ஏக்கம் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதாவது நான் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு கற்பனை பண்ணையோ ஸ்கிரிப்டிங் பண்ணையோ பிடிச்சிருக்கு, நான் கற்பனையிலேயே வாழ்றேன் பாருங்க, இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். அதை என்ஜாய் பண்ணணும். ஆனா அது எப்ப கிடைக்கும், எனக்கு இன்னும் கிடைக்கலையே, அந்த அடுத்த ஸ்டெப்பான எண்ணத்துக்கே நீ கிடைச்சா கடை, கிடைக்கா கட்டி போ, எனக்கு கவலை கிடையாது, எனக்கு கற்பனையே சூப்பரா இருக்குன்றதுதான் ஒரிஜினல் மேனிஃபெஸ்டேஷன். அது சரணாகதி மனப்பான்மையை நீ கொடுக்கும் போது கொடு, நான் கற்பனையில வாழ போறேன், இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். அப்போ அதை நம்பிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் நீங்க வந்து ஒரு பெரிய பங்களா ஆசைப்படுறீங்க, ஆனா பிரபஞ்சம் வந்து நார்மலா ஒரு வீடு கொடுத்துருக்கு அப்படின்னா கூட அதையும் நீங்க ஏத்துக்கணும். நான் பங்களா தானே நினைச்சேன், இது என்ன இப்படி ஒரு வீட்டை கொடுத்துருக்குன்னு நினைக்க கூடாது. அதுதான் சரணாகதி. அப்போ முதல்ல அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு வந்து நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த அது நிச்சயமா கொடுக்கும். சோ அந்த சரணாகதி, நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே, நல்லதுக்கு தான் நீ பண்றேன்னு இருக்கும்போது நீங்க ஆசைப்படுறது சீக்கிரம் நடக்கும். ஓகேவா? ஆனா ஒரு குழப்பத்தோட மேனிஃபெஸ்ட் மேனிஃபெஸ்ட் அப்படின்றது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. மேனிஃபெஸ்ட்ன்றது எழுதிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க, எப்ப என்ன இன்னும் இன்னும் கிடைக்கல, ஒரு சைனும் எனக்கு காட்டல, இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அப்ப சரணாகதியே அடையல, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அது ஏதாவது ஒண்ணு கொடுத்தா கூட அதுல ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறது, எனக்கு பிரபஞ்சம் ஒழுங்காவே செய்யலையே அப்படின்ற மாதிரி. சோ அந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடாது. சோ நான் இன்னைக்கு என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, முதல்ல life ல என்ன நடந்தாலும் சரிப்பா, எனக்கு நல்லதுதான் நடக்குதுன்றது முடிவை எடுத்துருங்க. எனக்கு இது நல்லதுதான். நான் சொன்ன மாதிரி உங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு டிஸ்டர்பன்ஸா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னா ஏன் நல்லதுக்காக நடக்குது, இருந்துட்டு போட்டு இப்ப என்ன, பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நடக்குது. எப்பவுமே பிரபஞ்சத்தை முன் வச்சு முன் வச்சு வாழணும். பிரபஞ்சம் பாத்துக்கும். ஒரு சாப்பாடு பசிக்குதா, சாப்பாடு இல்லையா, அது பிரபஞ்சம் பாத்துக்குப்பா, அது எனக்கு சோறு போட்டுருந்தீங்கன்னா உண்மையாவே சொல்றேன், எப்படியாவது உங்களுக்கு சோறு கூட கிடைச்சிடும். சரணாகதியில வாழ்ந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லல, உங்களோட ஸ்டெப்ஸை நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கணும். மனப்பான்மையை சரணாகதியா விட்டுறணும். என்ன நடந்தாலும் அது என் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படி நீங்க விடும்போது பிரபஞ்சம் என்ன தெரியுமா பண்ணும், வேடிக்கையே பார்க்காது. ஏய், இவ எல்லாத்துக்குமே என்னதான்டா சொல்றான், தடுக்கி விழுந்தா கூட பிரபஞ்சம் என் நல்லதுக்கு தான் தடுக்கி விழ வச்சிருக்கு நம்புறான்டா என்ன, அப்போ அவனை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரபஞ்சம் உங்க கைய புடிச்சுக்கிட்டு உங்களை எல்லா இடத்துக்கும் சேஃபா கூட்டு போயிட்டு எல்லாமே உங்களுக்கு தந்துடும்.
புரியுதுங்களா? நீங்க எந்த அளவுக்கு பிரபஞ்சத்தை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு எடுத்துக்கட்டி எல்லாமே செய்யும். நீங்க நம்புறதுதான் முக்கியம், சரியா? சோ சரணாகதி மனப்பான்மையோட நீங்க ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கவலை வராது. பிரச்சனையே நடந்தாலும் அது உங்களுக்கு தப்பாவே தெரியாது. சோ நம்பிக்கையோட என் life ல நல்லது மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்பிட்டீங்கன்னா உங்க life ல நீங்க ஆசைப்படாத நல்ல விஷயத்தை கூட இந்த பிரபஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.